காரைக்காலில் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில் சாலைகளில் ஆறு போல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
தண்ணியா இருக்கு. ஐயோ, போயிட முடியுமா?
கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர்
உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அந்தோணிராஜ் வழங்க கேட்கலாம். அந்தோணிராஜ் வணக்கம். காரைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய மழை நிலவரம் மற்றும் வாகன ஓட்டிகள் என்ன சொல்கிறார்கள் தேங்கியிருக்கிற நீரை கண்டு?
குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக காவிரி கடைமடை பகுதியில் ஆறு நாட்கள் மழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பாத்தீங்கன்னா தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யும் கூட என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இன்று புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் சாரல் மழையாக பெய்து வந்த நிலையில் அதிகாலை முதல் சுமார் மூன்று ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதில் காரைக்கால் நகரப்பகுதி மற்றும் நெடுங்காடு, கோட்டச்சேரி, திருநள்ளாறு, திருப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு புறநகர் பகுதிகளிலும் இருள் சூழ்ந்து குளிர்ந்த காற்றுடன் தொடர் மிக கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழையால் காமராஜர் சாலை, பள்ளிவாசல் சாலை, எம் எம் ஜி சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழைநீர் ஆறுபோல் தேங்கி வருவதால் வாகன ஓட்டிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு முகப்பு விளக்குகளை எரியவிட்டு வாகன ஓட்டிகள் ஊர்ந்து சென்றனர். மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தாழ்வான குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கி வருகிறது. பாதிக்கப்பட்ட இடங்களில் மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் நீரை வெளியேற்றி அப்புறப்படுத்தினர். மேலும் காரைக்கால் கடல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொந்தளித்து கொந்தளித்து சீற்றத்துடன் ஆக்ரோஷத்துடன் அலை சீறி பாய்ந்து வந்து காணப்படுகிறது. இதனால் கடற்கரை சாலை அடைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. மேலும் கடல் மணல் பரப்பு முழுவதும் மழைநீர் கடல் நீர் சூழ்ந்துள்ளதால் முற்றிலும் தீவாக கடற்கரை பகுதி காணப்படுகிறது. மேலும் அங்கு வைக்கப்பட்டுள்ள பொழுதுபோக்கு சாதனங்களான ராட்டினம், சர்க்கஸ், குழந்தைகள் விளையாடும் சாதன பொருட்களும் முழுவதும் மழை நீரால் சூழ்ந்துள்ளதால் சேதமடைந்து வருகிறது. கடற்கரை சாலையில் பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் நாகையைச் சேர்ந்த கல்லூரி மாணவிகள் கொட்டு மழையிலும் மழையிலும் கடற்கரை நோக்கி கடல் அலையை காண சென்றவர்களை போலீசார் அறிவுறுத்தி எச்சரித்து அப்புறப்படுத்தினர். தொடர் மழையால் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் காரைக்கால் துறைமுகத்தில் படகுகளை பாதுகாப்ப மீனவர்கள் நிறுத்தி வைத்துள்ளனர். அதேபோல் மீனவ கிராமங்களான காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, மண்டபத்தூர் உள்ளிட்ட அந்தந்த பகுதிகளில் படகுகள் மீன் இறங்கும் தளம் அருகே பாதுகாப்பான இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது கடலுக்கு ஒரு சில படகுகள் மட்டுமே சென்று வருகிறது. தொடர் மழை பெய்து வருவதால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அரசு பள்ளிகளுக்கு மட்டும் இரண்டாவது நாளாக இன்று விடுமுறை அளித்துள்ளார். தொடர் மழையால் ஒரு சில பகுதியில் மின்வெட்டு பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. கனமழை காரணமாக பாத்தீங்கன்னா பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.